எழுத்து என்பது எழுத்தாளனை வெளிப்படுத்தக்கூடாது. எழுத்தாளன் தான் சார்ந்திருக்கிற சமூகத்தின் சிக்கல்களை, பிரச்சனைகளை, அரசியலை நையாண்டியாகவோ அல்லது நேரடியாகவோ விமர்சனங்களாக தன்னுடைய கலைப்படைப்பை வழங்க வேண்டும். அந்த வகையிலே கந்தர்வனுடைய படைப்பு இருக்கிறதே, அது தனி மனித உளவியலிலிருந்து சமூகத்தினுடைய கடைகோடி மனிதனுடைய சிக்கல் வரை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. தான் என்றொரு சிறுகதை. தான், நான், நான் என்கிற அந்த ஆணவம் இருக்கிறதே, உளவியல் சார்ந்து அதனை பிடுங்கி தூக்கி எறியக்கூடிய சிறுகதை அது. அதை படித்து விட்டால் நான் என்கிற ஆணவமே வராது. ஒரு மனிதனுடைய உளவியல் சார்ந்தும் தான் வாழ்கிற சமூகத்தினுடைய கடைகோடி மனிதனிடம் இருக்கிற சிக்கல் வரை அனைவருக்கும் தீர்வு சொல்லக்கூடிய வகையிலே கந்தர்வனுடைய எழுத்துக்கள் இருந்தன என்று சொன்னால் அது மிக இல்லை. அவருடைய எல்லா சிறுகதைகளையும் தொகுத்து வம்சி பதிப்பகம் அதனை வெளியிட்டிருக்கிறது. பல சிறுகதைகள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு நல்ல படைப்பாளர் கந்தர்வன். படைப்பு என்பது சமூகத்திற்கு படைப்பாளன் காட்டுகிற பாதை. கந்தர்வனுடைய சிறுகதைகள் எல்லாம் தமிழ் சமூகத்தை வெளி உலகுக்கு படம் பிடித்து காட்டக்கூடியவை. கவிதைகளும் அப்படித்தான். அவருடைய கயிறு என்கிற கவிதை பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. கதை என்றே ஒரு கதை எழுதியிருக்கிறார். கதை, இந்த சிறுகதை ஒரு கிராமத்தில் ஒரு மதத்தினுடைய தாக்கம் எப்படி உருவாகிறது என்பதை மிக அருமையாக சித்தரித்திருப்பார். அதில் ஒரு மேரி டீச்சர் அம்மாவை கொண்டு வந்து மிக அருமையாக அந்த கதை இருக்கும். இப்படி பல கதைகள் பல சிக்கல்களை பேசுவதோடு மட்டும் இல்லாமல் அவற்றுக்கான தீர்வுகளையும் பல இடங்களிலே முன்வைப்பதை கந்தர்வன் எழுத்துக்களிலே பார்க்க முடியும். கந்தர்வன் வெறும் முற்போக்கு எழுத்தாளர் மட்டுமல்ல, சமூகத்தை முன்னெடுத்து போக வேண்டும், அதற்கான வழிமுறைகளை காண வேண்டும் என்பதை அவருடைய படைப்புகள் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன. என்றைக்கும் தமிழ் மண்ணில் சிறுகதைகள் வாழும் வரை கந்தர்வனுடைய சிறுகதைகள் வாழும். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.